மிஸ்,
ஐயோ, ஐயோ, என்ன லாய்க்கு? எதுக்குமே லாய்க்கு இல்ல நீ, எதுக்குமே லாய்க்கு இல்ல, படிக்க லாய்க்கு இல்ல, எதுக்கு போய் போ, போ. நான் வயிறு எரிஞ்சு சொல்றேன்டா, வயிறு எரிஞ்சு சொல்றேன்டா.
கத்து கொடுங்க யாராவது இருந்தா.
பெண்களை வார்த்தைகளால் கற்பழிப்பது கொடூரத்தின் உச்சம்.
மிஸ் சொல்லி.
ஆதங்கத்தை கொட்டிய அறந்தாங்கி நிஷா. சமூக வலைதளங்களில் பெண்களை வார்த்தைகளால் கற்பழிப்பது கொடூரத்தின் உச்சம் என நடிகை அறந்தாங்கி நிஷா பேட்டி ஒன்றில் கூறியிருக்கிறார். விஜய் டிவி கலக்கப்போவது யாரு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டதன் மூலம் பேமஸ் ஆனவர் அறந்தாங்கி நிஷா. இதையடுத்து சினிமாவில் நகைச்சுவை நடிகையாக கலக்கி வரும் இவர் பிக்பாஸ் நிகழ்ச்சியிலும் போட்டியாளராக கலந்து கொண்டார். சினிமா மற்றும் சின்னத்திரையில் பிஸியாக நடித்து வரும் நிஷா சமூக சேவை செய்வதிலும் தொடர்ந்து ஆர்வம் காட்டி வருகிறார். சமீபத்தில் சென்னையில் வெள்ளம் ஏற்பட்ட போது களத்தில் இறங்கி மக்களுக்காக அவர் உதவி செய்த வீடியோக்கள் இணையத்தில் வைரலாகின. இந்நிலையில் சமூக வலைதளங்களில் வரும் நெகட்டிவ் கமெண்ட்டுகளால் மனவேதனை அடைந்துள்ள அறந்தாங்கி நிஷா சமீபத்திய பேட்டியில் அது பற்றி ஓப்பனாக பேசியிருக்கிறார். அதில் அவர் கூறியதாவது: ஒண்ணுமே தெரியாத என்னை இந்த அளவுக்கு கொண்டு வந்தவர்கள் சென்னை மக்கள்தான். இதனால் அவர்கள் மீது எப்போதுமே எனக்கு தனி பாசம் உண்டு. அவர்கள் எனக்கு கொடுத்ததை நான் திருப்பிக் கொடுக்கிறேன். ஆனால் சமூகத்தில் இருப்பவர்கள் அதை புரிந்து கொள்ளவே இல்லை. ஈஸியாக வார்த்தைகளால் காயப்படுத்தி விடுகிறார்கள். அதுவும் வார்த்தைகளால் கற்பழிப்பது கொடூரத்தின் உச்சம். பெண்கள் மீதுதான் இதை திணிக்கிறார்கள். நான் எதை செய்தாலும் விளம்பரத்துக்காக செய்வதாக விமர்சிக்கிறார்கள். இதையெல்லாம் நான் விளம்பரத்துக்காக செய்து சிஎம் ஆகஸ்ட் போகிறேனா அல்லது பிஎம் ஆகஸ்ட் போகிறேனா? மேடையில் பேசி மக்கள் கொடுக்கும் பணத்தில்தான் சாப்பிடப் போகிறேன். மக்களுக்கு உதவ நினைப்பவர்களை காயப்படுத்திக் கொண்டே இருக்கிறீர்கள். அந்த காயம் என் மனசை விட்டு ஆறவே இல்லை. வேறு யாராவது செய்தால் புகழ்ந்து பேசுகிறீர்கள், ஆனால் பெண்கள் ஏதாவது உதவி செய்தால் மட்டும் ஏன் இப்படி கேவலப்படுத்துகிறீர்கள்? இந்த கோபம் என் மனதுக்குள் நிரம்பி இருக்கிறது என ஆதங்கத்துடன் அந்த பேட்டியில் பேசியிருக்கிறார் அறந்தாங்கி நிஷா. சமீபத்தில் வெள்ளத்தில் தத்தளித்த மக்களுக்கு அவர் உதவி செய்ததை அவர் விளம்பரத்துக்காக மட்டுமே இப்படி செய்வதாக விமர்சித்து இருந்தனர். அவர்களுக்கு பதிலடி கொடுக்கும் விதமாக தான் அறந்தாங்கி நிஷா இவ்வாறு பேசியிருக்கிறார்.